அல்லாஹுடைய தூத சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ கேளுங்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அல்லது எந்த ஒரு சமூகத்தை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் என்ன செய்வான் சோதிப்பான் அல்லாஹ் பாவிகளுக்கு மட்டும்தானே அல்லாஹ் சோதனையை கொடுக்க வேண்டும் ஏன் நல்லவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால் ஆதம் சலாம் முதற்கொண்டு அல்லாஹுடைய தூதர் வரை எல்லா முகமதுமார்களையும் அல்லா சோதித்து இருக்கிறார் அல்லாஹுடைய தூதர் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள் தப்பன் லக்கையா முஹம்மத் முஹம்மதே உங்களுடைய கரம் அழியட்டும் என்று சோதனை ஆரம்பித்தது தூதர் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாய் சொன்னார்கள் உங்கள் இருவருக்கு கொடுக்கப்பட்ட நோயின் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபியை ஏன் அல்லாஹ் நபித்துவத்துடைய எல்லா ஆண்டுகளிலும் சோதித்தான் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலிகி வசல்லம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீத்தில் பதில் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்ல அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை நபிமார்கள் தான் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் ஏன் அல்லா சோதிக்கிறாள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மார்க்கம் தீன் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு சோதனைகளை உறுதியாக்குவான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மார்க்கம் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு எளிதாக சோதனை வரும் என்ன அர்த்தம் ஒரு முக்மினுக்கு சோதனையின் பலம் எவ்வளவு உறுதியோடு இருக்கிறதோ அந்த அளவு அவனுக்கு அது அருக்கொடை ஒரு மும்மிுக்கு சோதனைகள் ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே தூதர் அல்லாஹருடைய ஹதீத்துடைய அல்லாஹ் அவனை விடுவதில்லை சோதிக்காமல் எந்த அளவு என்றால் அவனுடைய பாவங்கள் இல்லாமல் அவன் அவன் இந்த பூமியில் வாழக்கூடிய சூழல் ஏற்படும் வரை அல்லாஹ் அவனை சோதித்து கொண்டே வருவான் அல்லாஹ் சோதனைகளை கொடுத்து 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 அல்லாஹ் அவனை தூய்மைப்படுத்தி அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்குவான் இன்னும் புரிவதற்காக சொல்லுகிறேன் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சோதனை மூன்று காரணங்களுக்காக கொடுக்கப்படுகிறது ஒன்று அவர்களை பிரித்தறிவதற்காக அல்லாஹ் குரானிலே கேட்கிறான் ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டுவிடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா உங்களுக்கு முன்னுள்ளவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான் உங்களையும் சோதிப்பான் உங்களில் யார் உண்மையாளர்கள் உங்களில் யார் பொய்யர்கள் என்று அல்லாஹ் பிரித்தறிவதற்காக நன்றியோடு இருக்கிறாயா நன்றி மறந்து வாழ்கிறாயா அல்லாவை பொருந்திக் கொள்கிறாயா அல்லாவிற்கு மாறுபட்டு வெறுத்து செல்கிறாயா என்ற பிரித்தளிதலை அறிவதற்காக அல்லாஹ் அந்த சோதனையை இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கொடுத்து சோதிப்பான் இரண்டாவது தூய்மைப்படுத்துவதற்காக பாவங்களிலிருந்து அவர்களை தூய்மைப்படுத்தி அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்கி பாவம் இல்லாதவராக மாற்றி அல்லாவிடத்தில் அவரை நெரு நெருங்குவதற்குரிய வழிகளுக்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலிகி வசல்லம் சொன்னார்கள் இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கிறான் என்றால் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று அல்லாஹு அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் சோதித்தான் களத்தில் முகமெல்லாம் இரத்தமானது பல்லு உடைக்கப்பட்டதையே தூதர் ஐம்பது எரியக்கூடிய தோழர்களுக்கு ஒரு மலையின் மேல் ஏறுமாறு கட்டளையிட்டார்கள் தொடங்க போகிறது நீங்கள் நான் சொல்லும் வரை அல்லது இந்த போர் முடியும் வரை நான் கட்டளையிடும் வரை எங்களுடைய பிணங்களை கழுகுகள் கொத்துவதை பார்த்தாலும் சரி கீழே இறங்கி வரக்கூடாது ஆனால் எதிரிகள் ஓடுவதை பார்த்த அந்த தோழர்கள் போர் முடிந்து விட்டதென்று தங்களுக்குள் கலந்தாய்வு செய்து கீழே இறங்குகிறார்கள் தூதருடைய கட்டளையை மீறி அல்லாஹ் சொல்கிறான் அந்த தோழர்களை பார்த்து குர் உங்களில் உலகத்தை விரும்பியவர்களும் இருந்தீர்கள் மறுமையை விரும்பியவர்களும் இருந்தீர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை உலகத்திற்காக நீங்கள் விட்டீர்கள் அல்லாஹ் உங்களை தோற்கடித்தான் உங்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக ஏன் இந்த சோதனை உங்களுடைய பாவங்களின் காரணமாக ஆனால் அல்லாஹ் மன்னித்தான் மொமீன்களை அல்லாஹ் உயர்த்துவான் அவர்கள் தான் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு முக்மீனுக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுப்பதில்லை பாவங்களின் காரணமாக எப்படி அந்த சோதனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அதே வார்த்தையில் சொன்னார்கள் அல்லாஹ் எந்த ஒரு முக்மீனுடைய சோதனையும் நீக்குவதில்லை தௌபா இல்லாமல் அல்லாஹிடத்திலே திரும்பி வராமல் அல்லாஹ் சோதித்தான் அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு வெற்றி அளித்தான் அல்லாஹ் சோதிப்பான் பாவங்களின் காரணமாக പാവങ്ങളാൻ സോദിപ്പത അടിത്തളിക്കും അല്ലാ കുർണിലെ யார் அல்லாவின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்பான் இல் கூறியும் நெருக்கடி இருந்தால் உங்களுடைய வாழ்வு விசாலமாக இல்லை என்றால் சோதனைகளால் பிரச்சனைகளால் செல்வத்தால் குடும்பத்தால் உறவுகளால் என எல்லா புறமும் இருளால் சூழப்பட்டு நெருக்கடிகள் இருந்தால் அல்லாஹ்வின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறீர்களா என்று நினைத்து பாருங்கள் தொழுகையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன அல்லாஹுவை அஞ்சுவதில் உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன பாவங்களை விட்டு விலகுவதில் உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன அல்லாஹுவை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான் பதரை விடுவீர்கள் பாவங்களை கண்டால் பதரை விடுவீர்கள் அல்லாஹ் சோதித்தால் குழம்பி விடுவீர்கள் எங்கே செல்வதென்று தெரியாமல் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் சோதிக்கப்பட்டால் மரணத்தை விரும்ப ஆரம்பித்து விடுவீர்கள் மரணத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள் அல்லாஹை நினைவில்லாமல் இருந்தால் அல்லாஹ் சோதிப்பான் சுத்தப்படுத்துவான் நெருக்கமாக்குவான் மூன்றாவது அல்லாஹ் சோதிப்பதுடைய அடிப்படை அல்லாஹ் அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் ஆனால் அல்லாஹ் அவர்களை ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதித்தான் மரணம் வரை சோதித்தான் ஏன் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவதற்காக சோதனைகளை கொடுத்து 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 ஒரு முக்மினை அல்லா பலப்படுத்தி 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 பொறுமையின் கூலியை கொடுத்து பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி கொண்டே வருவான் அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே வருவான் அந்த அந்தஸ்தை அல்லாஹ் அப்புல்லாலே மறுமையில் வெளிப்படுத்துவான் அவர்களுக்கு இந்த சோதனைகளை மறு ம மறுமையில் இருந்து பார்க்கும் போது அவர்களுக்கு அதுவெல்லாம் ஒன்றும் தெரியாமல் ஆகிவிடும் சொர்க்கத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு முறை காட்டுவான் அவன் வாழ்நாள் முழுக்க சோதிக்கப்பட்டவன் சொர்க்கத்தை ஒரு முறை பார்த்தவன் அல்லாஹ் கேட்பான் உலகத்தில் ஏதாவது நீ சோதிக்கப்பட்டாயா என்று அவன் சொல்லுவான் யா அல்லா உலகத்தில் நான் எந்த ஒரு சோதனையையும் பார்க்கவில்லை என்று அதை விட பெரிய அந்தஸ்து என்ன இருக்கப் போகிறது அல்லாஹு ரபுல்லாதமீன் இந்த மூன்றின் காரணமாகத்தான் இறை நம்பிக்கை கொண்டவர்களை சோதிப்பான் ஏன் இறை நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் விரும்பினால் சோதித்து அல்லாஹ் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டே வருவான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் ஒரு ஹதீசில் சொன்னார்கள் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய எந்த ஒரு நன்மையையும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை அல்லாஹ் குறைப்பதில்லை அவனுக்கு இந்த உலகிலும் நலவை அல்லாஹ் கொடுத்து விடுவான் வறுமையிலும் அல்லாஹ் கூலியை கொடுத்து விடுவான் அல்லாஹு உலகத்திலும் அவனுக்கு நலவு கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான் அந்த நன்மைக்கு பகரமாக தீமையை மட்டுமல்லா கொடுப்பதில்லை அதுபோல் அல்லாஹ் மறுமையில் கூலியையும் கொடுத்து விடுவான் ஆனால் இறைமுறுப்பாளராக வாழக்கூடிய காஃபிற்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் தண்ணீர் கொடுக்கிறான் அவர்கள் மாறு செய்தாலும் என்றால் அவர்களும் இந்த உலகத்திலே நளவு செய்கிறார்கள் அதனுடைய கூலி அல்லாஹ் கொடுத்து முடித்து விடுவான் மறுமையில் அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூலி இருக்காது ஆனால் ஒரு மும்மீனுக்கு மறுமையில் கூலி கொடுப்பதற்கு ஒரு வார்த்தை போதும் இல இலக இல்லல்லா அல்லாஹ் அதனால் தான் சொன்னால் உலகமளவு பாவங்களை சுமந்து நீ மறுமையில் வந்தாலும் ல இலாக இல் அல்லாஹ் என்ற வார்த்தை இருந்தால் நீ சுமந்து வந்த உலகமளவு பாவங்களுக்கு நன்மையை தருகிறேன் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன் ஒரு மீனுடைய கண்ணியம் அல்லாஹுடத்திலே அவ்வளவு மேலானது ல இலாக இல்லாஹின் வார்த்தையின் கண்ணியம் அல்லாஹூடத்திலே அவ்வளவு உயர்ந்தது தான் அல்லாஹுடைய தூதாஸ் அல்ல அல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான் அல்லாஹ் சோதிப்பான் பொருந்திக்கொள்பவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் அல்லாஹு ரப்புல்லாலமீன் எம் சோதனைகளில் எம்மை உறுதிப்படுத்தட்டும் அல்லாஹ் எம்மை சோதி எம்மை சோதிப்பதன் மூலமாக எம்மை அவனிடத்தில் நெருக்கமாக்கி அல்லாஹ் எம்மை நேசிக்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹே வரும்